ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகிற 14/1/2026 அன்று போகி பண்டிகை, மறுநாள் தைப்பொங்கல், அதாவது தை முதல் தேதி 15/1/2026 அன்று நமக்கு பொங்கல் வருகின்றது. அதாவது சூரிய பொங்கல் சொல்லுவோம். நமக்கு சூரியனுக்கு நன்றி சொல்லும் விதமாக அன்றைக்கு நாம் கொண்டாடப்படும் இந்த தை திருநாள், அதாவது உழவர் திருநாள் என்றும் சொல்வோம். வருகின்ற 14ஆம் தேதி புதன்கிழமை என்று போகி பண்டிகை வருகின்றது. அன்றைக்கே நாம் வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து வைத்துவிட்டு பிறகு போகி பண்டிகை அன்றைக்கு வெண்பொங்கல் இடுவார்கள். அதாவது பால் ஊற்றி வெண்பொங்கல் இட்டு அதை நாம் வாழை இலையிலோ ஏதோ பரிமாறி வைத்துவிட்டு பிறகு அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி பிறகு வெல்லம் சேர்த்து வாழைப்பழம் சேர்த்து படைப்பார்கள். அதாவது அவரவர்கள் வீட்டு வழக்கப்படி நாம் செய்யலாம். பிறகு அன்றைக்கு குலதெய்வ வழிபாடு செய்வார்கள். குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அழைத்து இந்த வருடம் முழுமைக்குமே நமக்கு எல்லாவித சௌபாக்கியங்களையும் பெற வேண்டும் என்று வழிபடுவார்கள். பிறகு பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று நம் மனதில் உள்ள அழுக்கையெல்லாம் அகற்றி நாம் நல்ல சிந்தனையுடன் இருக்க வேண்டும் என்பதே இந்த தாத்பரியம். பிறகு முன்னெல்லாம் நாம் அதாவது எல்லா பழசையும் போட்டு நாம் எரிப்போம். அது இப்போ காற்று மாசுபடுதுன்னு சொல்லிட்டு இப்போ சில பேர்லாம் செய்கிறது கிடையாது. வருகின்ற 15/1/2026 வியாழக்கிழமை அன்று தை 1ஆம் தேதி தைப்பொங்கல், சூரிய பொங்கல், உழவர் திருநாள் நமக்கு அன்னைக்கு வருகின்றது. நாம் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வாசல் தெளித்து பூஜை அறைக்கு சென்று அங்கும் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பிறகு நாம் முன்னெல்லாம் முற்றத்தில் தான் பொங்கல் வைப்பாங்க, இல்லைன்னா வாசலில் பொங்கல் வைப்பாங்க. இப்போல்லாம் நாம் கேஸில் தான் நம்ம பொங்கல் வைக்கிறோம். பிறகு நாம் ஒரு தட்டில் நாம் விநாயகரை வழிபட்டு, அதாவது விநாயகரை மஞ்சளும் சந்தனம் பன்னீரால் பிடிச்சி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு பிறகு நாம் தீபம் ஏற்றி வைத்து விட்டு பிறகு பொங்கல் வைக்கலாம். அன்றைக்கு பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் 10:30லேருந்து 11:30 வரைக்கும்னு சொல்கிறாங்க. நாம் அதாவது காலையில் வைக்கணும்னா அதாவது 6லேருந்து 7:30 யமகண்டம் வருது, அதனால் வைக்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு நாம் 9 மணிக்கு மேலே கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 10:30லேருந்து 11:30 மணிக்குள்ளே வச்சுட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பொங்கலை வச்சுட்டு அப்புறம் சூரிய பகவான் 12 மணிக்கு மேலே இருக்காது, அதுக்குள்ளார நாம் பூஜையை முடிச்சிடலாம்.
சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் இந்த நாளை நாம் வந்து கொண்டாடுகிறோம். சூரியன் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. அதே மாதிரி இந்த மண்ணில் விளையக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து சூரிய பகவானின் ஒளியோடு தான் விளைகின்றது. நாம் வந்து இந்த நாட்டு காய்கறிகளையும் எடுத்து அன்றைக்கு சமைத்து இந்த பொங்கலோடு சேர்த்து நாம் வந்து வழிபடுகிறோம். ஆடி மாதம் விதை விதைத்து தை மாதத்தில் அறுவடை செய்து விவசாயிகள்லாம் சந்தோஷமாக கிராமப்புறங்களில் வந்து மிக கோலாகலமாக இந்த விழாவை கொண்டாடுவாங்க. 16ஆம் தேதி மாட்டுப்பொங்கல். மாடுகளுக்கும் நன்றி சொல்லும் விதமாக அன்றைக்கு கொண்டாடுவார்கள். அது கொம்புகளுக்கு வர்ணம் பூசி அழகாக அலங்காரம் செய்து அன்றைக்கு கொண்டாடுவார்கள். அதற்கு வந்து தேவையான உணவளித்து முக்கியமாக பச்சரிசி மாவு, வாழைப்பழம், வெல்லம் கலந்த உணவை அதற்கு வைப்பார்கள். அடுத்த நாள் கணு பொங்கல். இது வந்து எல்லோரும், அதாவது உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து கூடி கொண்டாடுவார்கள். கிராமப்புறங்களெல்லாம் விசேஷமாக கும்மி அடித்து கோலாகலமாக கொண்டாடுவார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. புதுமனை புகு விழா போவாங்க. அதுக்கப்புறம் வந்து திருமணம் செய்வாங்க, நல்ல தொழில் தொடங்குவாங்க, எந்த நல்ல விஷயங்களும் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த பொங்கல், பால் பொங்கல் பொங்கி வரா மாதிரி எல்லா வீடுகளிலும் நல்ல விஷயங்கள் பொங்கி பருகி வழிய வேண்டும் அப்படின்னு அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.